வணக்கம்.
வணக்கம்.
நாம முன்னாடி ஒரு பதிவுல சொல்லியிருந்தோம், நீங்க பேசியிருந்தீங்க அதுல இந்து கோவில்கள்ல, அதாவது திருப்பதி, திருச்செந்தூர், பழனி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அங்கெல்லாம் நிறைய வந்து பணம் கொடுத்தாதான் உள்ளே போய் சாமியை தரிசிக்க விடுவாங்க அப்படின்ற மாதிரி வியாபார தலமா அது மாறிட்டுன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
தொடர்ச்சியாக நம்ம இந்து கோவில்கள் மட்டுமே பேசிட்டு வரோம். இந்து மதத்துல மட்டும்தான் அப்படி இருக்குதா? மத்த மதங்கள்ல அப்படி இல்லையா? உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது அதுல?
இல்ல, நான் வந்து இந்து கோயில்கள்ல மட்டும் சொல்லலை, வியாபார ஸ்தலங்கள்ல இறைவன் எங்க வியாபாரமா மாற்றப்படுதோ அங்க இறைவன் இல்லைன்னு சொல்லுவேன். இந்த பூமியில எல்லாமே வியாபார நோக்கமாயிடுச்சு. இதுல ஒருத்தர் கூட கமெண்ட் போட்டிருந்தார் எனக்கு, பெரியார் பக்தர் அப்படின்னு. என்னை எந்த இந்து மதத்திலிருந்து நீ நீக்கவும் முடியாது, பிறந்ததுல இருந்தே சாமி கோயிலுக்குள்ள இருக்கேன்னு ஒரு பதிவு போட்டிருக்கு. அதே மாதிரி நான் பிறந்ததுல இருந்தே ஆலயத்துக்குள்ளதான் இருக்கேன். அதனால நீ என்னை வந்து என்னை மாத்தி பெரியார் கொள்கைன்னு ஒதுக்கவும் முடியாது. அதாவது இந்து கோயில்கள்ல மட்டும் உங்களுக்கு ஒரு அன்னைக்கு பெரிய வாசல் நட திறந்து இருந்தது. பக்தர்கள் வர்றவங்க குளிப்பாங்க, போகும்போது சாமியை கும்பிட்டுட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு சிலர் மண்டபத்துல தங்குவாங்க, அப்படி இருந்தது. இன்னைக்கு அப்படி கிடையாதுல்ல. உங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் ஆட்கள் வரலனாலே அடைச்சு போட்டுருவோம். ஒவ்வொருத்தரா தான் விடுவோம். கேட்டா முறைப்படி எல்லாரும் மிதிச்சு கூட்டத்துல போயிடக்கூடாது. அதாவது ஒரு விஷயத்த நல்லா அகலமா திறந்து விட்டுருந்தா அழகா கும்பிட போறான். இன்னைக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு நீ வந்து ஒவ்வொரு வரிசைக்கும் ஒவ்வொரு கியூ அப்படி போயிடுச்சு. இதுல இந்து மதத்துல மட்டும் கிடையாது. உங்களுக்கு இது எல்லாமே வந்து அறநிலைத்துறைக்கு போயிடுச்சு. அறநிலைத்துறை தான் இதுக்கு காரணம் அப்படின்னா அதை பண்றது மக்கள் தானே. நீ அதை ஏற்கலைன்னா அறநிலைத்துறை ஏன் அதை பண்ண போகுது? நீ அதை மறுக்கிறேன்னா அறத்துறை அறநிலைத்துறை அதை மறுபரிசீலனை பண்ணி தான் ஆகணும் இல்லைங்களா? நாம எதை ஏற்கிறோமோ, யாரும் ஒரு போகிறதுக்கு பத்து தடவை கேள்வி கேட்கும்போது அதை வந்து மாற்று பரிசீலனை நடக்கதான் செய்யும். இங்க வெள்ளைக்காரனை விரட்டவே முடியாது, சண்டை செஞ்சவங்கெல்லாம் நிறைய பேருன்னா, ஒரே ஒரு மனிதன் கால்நடை நடந்து அவ்வளோ பெரிய இனத்தை ஒன்று சேர்த்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துட்டார். நாட்டுக்கே வாங்கும்போது நாட்டுக்குள்ள இருக்க கோயிலுக்கு வாங்க முடியாதா? கிறிஸ்துவ மதத்துல நான் பார்த்துருந்தேன். அதுல ஒரு ஃபாதர் அதுல வந்து அவர் பேட்டி கொடுத்திருந்தார். நான் வேணா உங்களுக்கு அனுப்புறேன். அதாவது ஒரு மூட்டை நெல் விதைத்தால் உங்களுக்கு அதுக்கு உண்டான மகசூல் கிடைக்கும். பத்து மூட்டை நெல் விதைத்தால் அதுக்கு உண்டான மகசூல் கிடைக்கும். நீங்கள் கர்த்தர் அருளை பெற வேண்டும் என்றால் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் அதற்கு தகுந்த ஆசீர்வாதம் தான் கிடைக்கும். நீங்கள் அள்ளி கொடுத்தால் அவர் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுப்பார். போட்டிருக்காருங்க, நான் அனுப்பிச்சு விடுறேன் உங்களுக்கு. எப்படி கர்த்தரையே அவர் ஏஜென்ட் ஆக்கிட்டான் கர்த்தரை. ஃபாதர் பூரா இப்ப ஏஜென்ட் கர்த்தருக்கு. இறைத்துறை போய் அவ்வளவும் பணத்துறை தான். மக்களினுடைய தேவைகளையும் பலவீனத்தையும் பயத்தையும் பக்தியையும் கொச்சப்படுத்துறது பணத்தை வச்சு. ஒரு விஷயம் விலை போகுதுன்னா அது வேற. அது வெறும் இந்து மதத்துன்னு மட்டும் கிடையாது. நீங்க மதம்னு சொல்லி போயிட்டீங்கன்னா எந்த கோயில் பிரசித்தி பெறுதோ, எந்த இடம் பிரசித்தி பெறுதோ அந்த இடம் விலை போயிடுது. இப்ப இங்க மட்டும் கிடையாது, எல்லா பக்கமும் அது வந்துடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, உனக்கு நீ இதை பண்ணாதான் தீரும். ஏன்னா இவன் வந்து வழி, என் பிள்ளைக்கு தீருமா, என் புருஷனுக்கு தீருமா, தீராத நோய் தீருமா, நீ அள்ளி கொடு, ஆக மொத்தத்துல நீ செத்துரு, நான் வாழ்றேன். இங்க ஒருத்தனை, அதாவது மிருகம் மட்டும்தான் தன்னுடைய இனத்தையும் பிற மிருகங்களையும் கொன்னு திங்கும். தன் இனத்தை கூட தின்னுடும் பசி வந்ததுன்னு. மனிதன் த தன்னுடைய இனத்தை தொட்டா கொலையே பண்ணும். ஆனா இன்னைக்கு மனிதன் இன்னொருத்தனை கொல்ல ஆரம்பிச்சாச்சு. இந்த கேரளாவிலலாம் நரபலி நடந்தது. அப்போ இன்னைக்கு இதை செஞ்சா வரம் கிடைக்கும், இதை செஞ்சா பதவி கிடைக்கும், இதை செஞ்சா புகழ் கிடைக்கும். நான் எதை செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்? கர்த்தர் ஏஜென்ட்டுக்கு, கர்த்தர்கிட்ட பேசுறதுக்கு ஏஜென்ட் வச்சிருக்காரு. எனக்கு கர்த்தரே அவர் சொல்றாரு, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் உன் உன்னுடைய பெத்த தாய் தகப்பனுடைய பரிசுத்தமான ஆவியின் நாமத்தின் பேராலே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், என் பிதாவிடம் அதுக்காக நான் உன்னை வேண்டுகிறேன் தான் அவரு சொல்றாரு. அவரு பிதான்னு அவருக்கு மேல ஒரு கடவுளை சொல்றார், ஓகேங்களா? ஆனா இவரு அவர்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஏஜென்ட். நான் கர்த்தர்கிட்ட பேசணும்னா நீ ஒரு ஏஜென்ட், எனக்கு நீ இவ்வளவு காசு கொடு. அப்போ கிறிஸ்துவ மதமும் பயங்கரமா இருக்கு. நம்ம பண்ற வியாபாரம்ங்கிற வர்ற இடத்துல அங்க இறைவன் வாழ போறது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை. பொருள் என்பது பணம் இல்லை. ஒரு விஷயத்தை பொருள் அறிந்து விளக்கம் தருக. அரளி பூக்கள் ஆக்சிஜன், காய் விஷம். அப்போ இதனுடைய பொருள் என்ன, தன்மை என்ன அப்படின்னு பொருள் அறிந்து. அப்போ இந்த உலகத்துல நிறைய பேர் படிச்சுட்டாங்க. பத்து கீரை பேர் கேட்டா தெரியாது, பத்து மரம் பேர் கேட்டா தெரியாது. நம்ம நாட்டு வைத்தியத்துக்கு இப்ப பாருங்க, நீங்க நாட்டு வைத்தியம் ஒண்ணு பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு இப்ப வந்து இப்போ ஒரு விளம்பரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க வந்து ஏதோ சிக்கன் பாக்ஸ் வந்துச்சுன்னா ஐம்பது வயசுக்கு மேல இப்படி ஒரு நோய் வரும், அதுக்கு இப்போ ஒரு தடுப்பூசி வருதுன்னு. இந்த மாதிரி இங்கிலீஷ் மெடிசனுக்கு உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்துடும். வேப்ப க வேப்பிலை கஷாயத்தை குடிச்சா எனக்கு இந்த புழுவு செத்துரும். நாம் அதை சொன்னோம்னா அதுக்கு அப்ரூவ்டு இருக்கான்னு கேட்குறான். அதையும் மிஷின் தான் தரணுமா, நாம சொல்ல வேண்டியதில்லை. எப்படி எங்களுக்கு மிஷின் சொன்னாதாங்க நம்புவோம். சர்டிஃபிகேட் இருக்கா? நீ இந்த மூலிகையை தின்னா உன் நோய் குணமாயிரும், சர்டிஃபிகேட் இருக்கா? அதாவது நான் அதை வந்து சயின்டிஃபிக்கா நிரூபிச்சு என் மிஷின் எனக்கு உத்தரவு கொடுக்கணும். உன்னுடைய இயற்கை இல்லை, என்னுடைய செயற்கை செயற்கையால் கண்டுபிடிச்ச என் மிஷின் எனக்கு உத்தரவு கொடுத்து சர்டிஃபிகேட் கொடுத்தாதான் நீ அந்த மருந்தை திங்க முடியும். அப்படி வந்துதான் இன்னைக்கு அவ்வளவு செயற்கை செடி, இயற்கை செடி இல்லையே. அப்போ இங்க இயற்கையா இருக்கிற இறைவன் இல்லை, செயற்கையால் உருவாக்கப்பட்ட இறைவன் தான். அதனாலதான் பழனியில நவபாசன சிலை இல்லை, முருகன் கோயில பின்னாடி இருக்கிற அந்த புனிதமான சிலை இல்லை, அங்க அந்த சாமி இல்லை, அங்க அந்த புனிதமான சிலை இல்லை, இப்படி வந்துகிட்டே இருக்கு. நம்மளுடைய புனித தன்மையும் கெட்டுடுச்சு, பாரம்பரியமும் கெட்டுடுச்சு. இது எல்லா மதத்திலையும் எல்லா மார்க்கத்திலையும் பரவிடுச்சு. இன்னைக்கு வியாபாரம் மட்டும்தான்.
பணம் உள்ளவனுக்கு மட்டும் கடவுள் இருக்குன்னா, பணம் அதிகமா இருக்கிறவன் இறைவன் கிட்ட போவானா? போமாட்டான். தனக்கு வாழ்க்கையில ஒரு நோய், ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வழியில அவனுக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்கலன்னா அன்னைக்கு ஓடுறான் இறைவனை தேடி. அப்போ அதை வித்து ரொம்ப நாளாச்சுரா, அங்க சாமி இல்லடான்னதுக்கப்புறம் எப்படி அவங்களுக்கு கிடைக்கும்? இன்னைக்கும் கோயில் கோயிலா எப்படி விளம்பரப்படுத்துறாங்கிறீங்க? க அதை சொன்னேன்ல, இது அந்த கிறிஸ்தவ மதத்துல இப்படி சொல்லிட்டாங்க. இந்து மதத்துல நீ இத்தனை ஆயிரம் கொடுத்து இந்த பூஜையில் கலந்துகிட்டால், ஏண்டா என்கிட்ட தான் காசே இல்லையா, அதனால தானே கடன்காரன் விரட்டுறான்னு இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். எப்படி நானே வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாம தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். நீ இதுல வேற எனக்கு இந்த பூஜையை அட்டன் பண்ணி இதை பண்ணுனானா நான் பஸ்ஸுக்கு வர்றதுக்கே கடன் வாங்கி வந்தேன்டா அப்படிங்க. இவன் பஸ்ஸுக்கு வர்றதுக்கே கடன் வாங்கி வந்திருக்கான், இவன் மேலும் அவனை கடன்காரன் ஆக்குறான், அவன் தூக்குல தொங்கிடுறான். இறைவன் பேரை சொல்லி பல பேர் வாழ்க்கையில எப்படியாவது முன்னுக்கு வந்துடலாம், நம்ம சந்ததி முன்னுக்கு வந்துடணும் அழிஞ்சது நிறைய. அப்போ கலியுகம் அப்படிதான் மாறிடுச்சு, கலியுகம் அப்படிதான் அழிக்கும். அறிவு இல்லாதவன் தான் கலியுகத்தையும் இறைவன் இல்லைங்கிறத பத்தியும் தேடுவான். காற்று இல்லாத இடம் இல்லை, இறைவன் இல்லாத இடம் இல்லை. இந்த மூச்சு முதல்ல உனக்கு எங்க வந்ததோ அதுதான் இறைவன் வாழ. இந்த பூமியை முத முத உனக்கு கொடுத்த இடம் எது? அது உன்னுடைய இறைவன் வாழும். இந்த பூமி எங்கும் சிவன் வீடுனா இதுல என் வீடு எங்க இருக்கு? அதுதான் என்னுடைய வீடு. சென்னை சிட்டில லட்சக்கணக்கான வீடு இருக்காது, என் வீடுன்னு எவன் வீட்டுக்குள்ளேயாவது போனேன்னு என்ன பண்ணுவான், அடிப்பான். அதே மாதிரி நம்ம பூர்வீகங்கிறது மறந்ததுனால இவ்வளவு பிரச்சனை. எல்லா மதத்திலையும் வியாபார ஸ்தலம் வந்துருச்சு. இந்த இஸ்லாம் மதத்துல மட்டும் அந்த விஷயங்கள் பேசல. ஏன்னா ஒரு பெண்களுக்கு உண்டான ஆடை பார்த்தீங்கன்னா, அவங்க பெண்களை வந்து அந்த காலத்துல இருந்து இப்போ வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. அந்த காலத்துல பெண்கள் தொழுகைக்கு வரமாட்டாங்க. இப்போவும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படிதான். ஆனா எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு அந்த தன் கணவனை தவிர வேற யாரும் அந்த முகத்தை பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு உடை தான் இன்னொருவனுடைய கவர்ச்சி அப்படின்ன மாதிரி. அப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், விரதம் இருக்கிறோம். ஏன் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா, இந்து கோயில்ல விரதம் இருக்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு சாமி ஆடுறவன் விரதம் இருக்கணும் அப்படின்னா அங்க உணர்வு இருக்கணும். உணர்வும் இறைவனுக்கு உண்டான பந்தமும் தான் உனக்கு இருக்கணுமே தவிர, உணர்ச்சி வந்து நல்ல வயிறு முட்டை திங்கும் போது உன்னுடைய உடல்ல வந்து அந்த தப்பான எண்ணங்கள் சிந்தனைகள் வரும். அதனால உங்களுக்கு வந்து அந்த சிந்தனைகள் மாறக்கூடாதுங்கிறதுக்காக விரதத்தை போட்டாங்க. தன்னை வருத்தி அந்த இறை எண்ணம் மட்டுமே இருக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை இறைத்துவத்தை வந்து வேற மாதிரி கொடுத்தாங்க. அந்த இஸ்லாம் மதத்துல வந்து எப்படியும் பெண்கள் என்பது இன்னைக்கு மயக்கிறதுலயே பெண்களை போல இது. அப்போ ஒரு பார்வை கவர்ச்சி ஒரு விஷயம். அப்போ அவங்க தன் கண்ணை தவிர வேற எதுவுமே தெரியாது. அப்போ அவங்களே அந்த கோயிலுக்குள்ள விடலை. அப்போ இன்னைக்கும் அவங்க தொழுகை பண்றாங்கங்கும் போது அவங்க உடையிலையும் சரி, அவங்க நாடுகளா இருக்கக்கூடிய இடங்கள்ல தண்டனைகளும் சரி, ரொம்ப சிவியர். அவங்க மதத்துல போயிட்டு நீங்க கையெழுத்து போட்டா கல்யாணம். நம்ம மதத்துல கையெழுத்து போட்டு ரிஜிஸ்டர் கவர்மெண்ட்டுக்கு வரணும். அப்போ இது எவ்வளவு சூப்பரா இருக்கும். அவங்க நோட்ல கையெழுத்து போட்டாலே நிக்கா முடிஞ்சு போச்சு, கவர்மெண்ட் அதுல தலையிடவே முடியாது. ஏன்னா அவங்க இறைவனுக்கு உருவம் இல்லை அப்படிங்கிறதுல நம்பி அவங்க தொழுகிறது குடும்பத்துக்கு போகும்னு நம்புறாங்க. அவங்க இதுலயும் பாகுபாடுகள் இருந்தாலுமே அந்த கொள்கைகள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இடத்துலையும் சரி, உடை சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி, இன்னைக்கும் பண்பாடு ஓரளவுக்கு ஒரு எண்பது சதவீதம் மாறாதது அவங்களுக்கு. நம்மளதெல்லாம் ரொம்ப சுத்தம், ட்ரெஸ்ஸை பத்தியே பேச முடியாது. அவங்க இந்த இப்போ இடையில மும்தாஜிங்கிறவங்க கூட, நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன், இப்போ அல்லாவின் பிள்ளை ஆகிட்டேன், என்னுடைய வீடியோ எதுவும் போட்டுறாதீங்க நான் இறந்ததுக்கப்புறம், உருக்கமாக பேசியிருந்தேன். அப்போ எந்த அளவு அப்போ அல்லாவை நேசிச்சவர்கள் தன் உடலை வெளிக்காட்டக்கூடாது. எப்படி இறைவனை நேசிப்பவன் தன் உடலால் இன்னொருவனுடைய எண்ணத்தை சிதறடிக்க கூடாது. எப்படி நீ வந்து நீ அப்படி இருக்கங்கிற பார்வை இருக்கும்போது எண்ணங்கள் சிதறுங்கிறான். அப்போ எண்ணத்தை சிதறடிக்க கூடாத பாதுகாப்பு ஆடை, அதை அவங்க இன்னும் ஃபாலோ பண்றாங்க. அதனால இஸ்லாம் மதம்னா நான் இஸ்லாம் மதம் கிடையாது, தூய்மையான இந்து மதம். இந்த இந்து மதத்துல மேலாடை இல்லாத அன்னைக்கே உங்களுக்கு தவறான விஷயங்கள் இல்லாத இன்னைக்கு அந்த காலம் உணவினுடைய வீரியமான விதைகள், உயிருள்ள விதைகள் இருந்துச்சு. இன்னைக்கு உயிருள்ளாத விதைகள், உடலினுடைய வெப்பச்சூடும் நம்மளுடைய உடலினுடைய வெப்பம் தான் எண்ணத்தினுடைய அலைகளை மாற்றி தப்பான எண்ணங்களை ஊக்கும். அப்போ இந்த தப்பான விஷயத்துக்கு காரணமும் உணவு தான், நம்மளுடைய பழக்க வழக்கமும் உணவு முறையும். அதனால நம்ம திங்கிற உணவு நீங்க மிருகங்கள் கொடுத்தா அதனுடைய மனசே மாறி. இயற்கையை சார்ந்து வாழ்ந்தா மட்டும்தான் இறைவன் நம்மோடு கலந்திருப்பார். இல்லைன்னா இயற்கையில் நாம கலந்துருவோம், இறைவனால பாவப்பட்ட ஜென்மம். அந்த பாவம் போகணும்னா திருப்பி நம்ம மாறணும். மாறினாதான் மனித இனம் வாழும், இல்லைன்னா அழிஞ்சு.